டிசம்பர் 23 இன்சிடென்ட் நடக்குது. பிப்ரவரி 24லாம் சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணப்படுது. 100 பேஜஸ் சார்ஜ் ஷீட்டு, கிட்டத்தட்ட 29 சாட்சியங்கள், 75 ஆவணங்கள் வந்து சமர்ப்பிக்கப்பட்டிருக்கு. திரும்ப சார் இல்லைங்க, சார்ஸ் தாங்க இதுல இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுறதுக்கான ஸ்ட்ராங்கான ரீசன் என்ன அப்படின்னா, பாதிக்கப்பட்ட பெண் அவங்க சொன்ன விஷயம் வந்துட்டு யார்கிட்டயோ போன்ல பேசி மிரட்டினது. ஏன்னா அங்க Gnanasekaran சொன்ன விஷயம், ஆமா நான் இந்த மாதிரி வருவேன், ஐடி கார்டை போட்டோ எடுப்பேன், இந்த மாதிரிலாம் வச்சு நான் மிரட்ட தான் செஞ்சிருக்கேன், என்னோட மணி தேவையை நான் அவங்க கிட்ட கேட்டு பூர்த்தி பண்ணிப்பேன், இல்லைன்னா செக்ஷுவல் நீட்ஸ் இல்லை வேற என்ன வேணுமோ அவங்கள வச்சு செஞ்சுப்பேன் அப்படின்னும் போது அந்த இடத்துல இப்பயும் ஜட்ஜ் ராஜலட்சுமி அவர்கள் அதுதான் சொல்லியிருக்காங்க.
ம்.
இந்த 11 குற்றச்சாட்டுகளும் நிரூபிக்கப்பட்டு விட்டன, அதனால இவர்தான் குற்றவாளி நாங்க சொல்லப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட BNS, BNSS, IT act, Tamil Nadu women harassment act கீழே 12 செக்ஷன்ஸ் பிரிவுகளின் கீழ் இங்க வந்து வழக்கு போடப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் ஜனவரி 5ஆம் தேதி கூண்டாசும் போடப்பட்டிருக்கு. சொன்ன விஷயம் என்னவா இருக்கு அப்படின்னா, ஸ்டில் இதுல வந்து ஆளுங்கட்சியோட பேர் தான் அடிபட்டுட்டே இருக்கு. ஸோ இந்த ஆளுங்கட்சி வந்து இதை சீக்கிரம் முடிக்கிறாங்க அப்படின்றது வந்து சரி, பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு நீதி கிடைக்குதுன்னு ஒரு பக்கம், பாதிக்கப்பட்ட பெண்ணே வந்துட்டு இன்னும் இருக்காங்க இருக்காங்கன்னு சொல்லும் போது நிஜமாவே நீதி கிடைக்குதா அவங்களுக்கு? ரெண்டாவது வந்துட்டு இது ஒருவேளை அவசர அவசரமா முடிக்கப்படுதா அப்படிங்கிறதுக்கு ஒரு ரீசனும் மேபி சீக்கிரம் எலெக்ஷன் வருது, நிஜமாவே யாராவது இன்வால்வ்டா இருந்தா அவங்களை மறைக்கிறதுக்காகவா, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே
தீர்ப்பே வந்துருச்சு. இது வரைக்கும் அந்த சார் யாரு? அவர் ஒரு கட்சியை சேர்ந்தவரா? அவர் ஒரு பெரிய அதிகாரியா? இல்ல பெரிய அரசியல் புள்ளியா? எதுவுமே வெளியே வரல. அப்போ உண்மையிலே ஒரு சார் இல்லை அப்படின்னு நம்ம எடுத்துக்கணுமா? இல்ல இருக்கலாம், மறைக்கப்பட்டிருக்கலாம்னு எடுத்துக்கணுமா?
இருக்கலாம், மறைக்கப்பட்டிருக்கலாம் அப்படின்னா ஒருத்தரால இதை பண்ண முடியாதுன்றது. இப்போ அவங்க சொன்னப்பட்டதெல்லாம் என்னவா இருந்ததுன்னா, ஒரு பர்சன் ஆல்ரெடி வந்து ஒரு குற்றச்சாட்டு இருக்க ஒரு பர்சன் எப்படி அவ்வளோ ஃப்ரீயா ஃப்ரீக்வெண்டா எப்படி நடமாட முடியும்? அதுவும் சரி, நீ பிரியாணியே கொண்டு போய் காலேஜ்குள்ள கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எப்படி நைட் எப்படி ஆக்சஸ் இருந்தது?
Singanallur KSG College of Arts and Science, JK College of Nursing and Paramedicals இப்பொழுது அட்மிஷன்ஸ் துவங்கியுள்ளது. UG, PG மற்றும் PhD கோர்ஸ்கள் உள்ளது. BSc Nursing 4 years course, no donation, no capitation. KSG College of Arts and Science, ESI, Singanallur, Coimbatore.
வணக்கம் மேம்.
வணக்கம் சார்.
இந்த அண்ணா யூனிவர்சிட்டி ஞானசேகரனுடைய கேஸில் தீர்ப்பு வந்துருச்சு, அவர் குற்றவாளின்னு சொல்லிட்டு தண்டனை விவரங்கள் கூடிய விரைவில் அறிவிக்கப்படும் அப்படின்னு கோர்ட் சொல்லியிருக்கிறாங்க. இவ்வளோ விரைவாக தீர்ப்பு வரும் அப்படின்னு யாருமே எதிர்பார்க்காத நிலைமையில வந்திருக்கு. ஸோ இந்த கேஸ் பற்றி ஒரு அவுட்லைனாக சொல்லிடுங்க.
கண்டிப்பா அந்த ஜூன் 2ஆம் தேதி ஜட்மெண்ட் வந்துருச்சு. என்ன வந்து பனிஷ்மெண்ட் அப்படிங்கிறது அன்னைக்கு அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லி நீதிபதி ராஜலட்சுமி அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க, சென்னை சிறப்பு நீதிமன்ற நீதிபதி. இந்த கேஸ் பார்த்தோம் அப்படின்னா ஆரம்பத்திலிருந்து சொன்ன மாதிரி ஃப்ரம் டே ஒன்லேருந்து இன்னி வரைக்கும் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்ட ஒரு விஷயம். இன்னொன்று மக்களால் ரொம்ப கூர்ந்து கவனிக்கப்பட்ட ஒரு விஷயம், அடுத்து என்ன அப்டேட், இதில் அடுத்து என்ன அப்டேட்டுன்னு சொல்லி இப்போ மக்களே நீங்கள் ஒரு காமன் பீப்புளே கூப்பிட்டு கேட்டிங்கன்னா அண்ணா யூனிவர்சிட்டி கேஸில் என்ன நடந்தது டே ஒன்லேருந்து அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு. மேக்ஸிமம் அதில் ஃபாலோ அப் அந்த அளவுக்கு பண்ணிட்டு இருக்காங்க.
ஏன்னா எல்லார் வீட்டிலையும் இருக்க பெண் குழந்தைகள் வந்துட்டு ஒரு கட்டத்தில் ஸ்கூல் தாண்டி காலேஜ் படிக்கிற ஒரு விஷயம். அதுவும் anna university அப்படிங்கிறது எவ்வளோ ரெப்யூட்டடுன்னு நமக்கு தெரியும்.
ம்.
அங்கே ஒரு சீட்டு வாங்குறதே எவ்வளோ கஷ்டம். அங்கே படித்தா வேர்ல்டு லெவலில் வந்து என்ன மாதிரி ஒரு ரெகக்னிஷன் இருக்குது அப்படிங்கிறது எல்லாருக்குமே அந்த இடத்துல தெரியும். இந்த கேஸும் வந்துட்டு மற்ற கேஸ் சில கேசஸ்க்கு விதிவிலக்கு இல்லைன்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த கேஸ்லையும் பார்த்தீங்கன்னா விக்டிம் பிளேமிங் ஷேமிங் அங்கே நடந்தது நிறைய. திரும்ப திரும்ப எப்படி இருந்ததுன்னா அந்த எஃப்ஐஆரோட ஃபார்மேட் எப்படி இருந்ததுன்னு அந்த இடத்துல சொல்லப்படுது அப்படின்னா, விக்டிம் தான் குற்றவாளியோ அப்படிங்கிற மாதிரி இங்க சொல்லப்பட்ட ஒரு விஷயமா இருக்கு.
ம். அந்த நேரத்துல தனிமையில ஒரு ஒரு ஆண் நண்பரோட இருந்ததாகலாம் எழுதப்பட்டிருந்தது. அதனால அப்படி சொல்றீங்க.
திரும்ப சொசைட்டி அதுதானே கேட்குறாங்க.
ஆமா.
எல்லா இடத்துலையும் எடுத்து அந்த பெண் ஏன் அங்கே போகணும், ஏன் அங்கே போய் பேசிட்டு இருக்கணும், அந்நேரத்துக்கு என்ன வேலை, படிக்க அனுப்பிச்சா படிக்கிற வேலையை பார்க்க மாட்டாங்களா? இதே ஈஸியார் விஷயம், அந்த லைக் ரைட் போன விஷயம் என்னென்னலாம் மாற்றப்பட்டது அந்த இடத்துல இல்லையா? அந்த பெண்கள் குடிச்சிருக்காங்க, அவங்க வேற மாதிரி பெண்கள் தனியாக போனாங்க, கடைசியில் அவங்க குடும்பத்தோட தான் போயிருக்காங்க, அங்கே என்ன நடந்ததுன்னு எல்லாருக்குமே தெரியும். அந்த பெண்கள் மட்டும் அன்னைக்கு வெளியில வந்து அந்த வீடியோ ஃபுட்டேஜ் எல்லாம் மீடியாவில் கொடுக்கல அப்படின்னா கண்டிப்பாக அது வேற மாதிரி சித்தரிக்கப்பட்டிருக்கும் இல்லையா அந்த இடத்துல.
ம்.
ஸோ திரும்ப இந்த கேஸும் அப்படிதான் பார்க்கப்பட்டது. அதை தாண்டி ரொம்ப பெரிய எக்ஸ்ட்ரீம் வந்து இதுல எஃப்ஐஆர் லீக்கேஜ் இருக்கு இல்லையா?
ம்.
அதாவது டெக்னிக்கல் கிளிச்சுன்னு சொல்லப்பட்ட ஒரு விஷயமா இருக்கட்டும். ஒரு 14 பேர் உள்ள கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்து அவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, இல்லை இது ஸ்டேட் இது இல்லை, சென்ட்ரல் தான் வந்துட்டு இது பண்ணணும். ஓகே, because வந்து தேசிய தகவல் மையம் தான் வந்துட்டு இதை வந்துட்டு இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரியும், அதனை தொடர்ந்து பார்த்தோன்னா இல்லை யாரா இருந்தாலும் தண்டிக்கப்படுவார்கள் அப்படின்னு சொல்லி ஒரு ரைட்டர் மருதபாண்டி அவர்களும் உள்ள கொண்டு வரப்பட்டாரு. காவல்துறையுமே இந்த கேஸ்ல ரொம்ப கண்டனத்துக்கு உள்ளான ஒரு விஷயம் தான் இந்த கேஸ் ஆக்சுவலி அந்த இடத்துல. ஏன்னா சொல்லும் போது கமிஷனர் அவர்கள் அந்த இடத்துல பேசும்போது வந்துட்டு இல்லைங்க இவர் ஒருத்தர் தாங்க குற்றவாளி அப்படின்னு ப்ரெஸ்லலாம் சொல்லும் போது முதல்ல அவர் வந்து பெர்மிஷன் வாங்கி தான் ப்ரெஸ் மீட் நடத்தினாரா, இல்ல ஒரு கேஸ் இன்வெஸ்டிகேஷன் போயிட்டு இருக்கும்போது அவர் எப்படி கன்க்ளூசிவா அந்த மாதிரி சொல்லணும்னு சொல்லலாம் அப்படின்னு சொல்லி கோர்ட்டும் அந்த இடத்துல வந்து கண்டனம் தெரிவிச்சு தான் அவர் மீது தேவைப்பட்டால் நடவடிக்கை எடுக்கலாம்ன்ற ஒரு விஷயமும் சொல்லியிருந்தது. பட் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் அவங்க அந்த இடத்துல அதுக்கு வந்து இடைக்கால தடை அதுக்கு மட்டும் வாங்கிட்டு வந்தாங்க. இன்னொன்று இதில் பெருசா வந்து சொல்லப்பட்ட விஷயம் 25 lakhs compensation okay கொடுத்தா எல்லாமே மாறிடுமா? ஏன்னா நம்ம எல்லா கேஸ்லையும் வர ஒரு விஷயம் தானே, கொடுத்தா அந்த இடத்துல எல்லாமே மாறிடுமா, இந்த பெண்களுக்கு உண்டான நீதி போயிடுமா அப்படிங்கிறத தாண்டி அவங்களுக்கு ஏற்பட்ட வந்து மன உளைச்சல், அந்த மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ், என்னென்ன ஃபிசிக்கல் ட்ராமா, மென்டல் ட்ராமா எல்லாத்துக்குமான ஒரு விஷயம் தான் அது வந்து அந்த இடத்துல பார்க்கப்படுது.
ம். ம்.
மெயினாக இந்த கேஸ்லையும் அப்படிதான் அது வந்து கொண்டு வரப்பட்டது. ஏன்னா சொன்ன மாதிரி ரொம்ப ஃபாஸ்ட், டிசம்பர் 23 இன்சிடென்ட் நடக்குது, பிப்ரவரி 24லாம் சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணப்படுது. அந்த இடத்துல சைதாப்பேட்டை 9வது நடுவர் நீதிமன்றத்தில் சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணப்படுது.
ம்.
சார்ஜ் ஷீட்டை எஃப்ஐஆர் போட்டதுலேருந்து 90 டேஸ்க்குள்ளே சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணணும். அதுதான் இந்த இடத்துல விஷயம். ஓகே, அப்படி பார்த்தீங்கன்னா as per procedure, as per law சொல்கிற விஷயம் பிஎன்எஸ்எஸ் படி அதுதான் அப்படிதான் பண்ணணும். அப்படின்னும் போது இது 2 மாசத்துல வந்து இங்கே சார்ஜ் ஷீட்டும் ஃபைல் பண்ணப்பட்டாச்சு. 100 பேஜஸ் சார்ஜ் ஷீட்டு, கிட்டத்தட்ட 29 சாட்சியங்கள், 75 ஆவணங்கள் வந்து சமர்ப்பிக்கப்பட்டிருக்கு. அது என்ன 75 ஆவணங்கள் அப்படின்னா பறிமுதல் பண்ணப்பட்ட எல்லா விஷயமும். ஏன்னா இந்த கேஸ் வந்து ஃபர்ஸ்ட் ஆஸ் யூஷுவல் எல்லாத்துலேயும் சொல்ற மாதிரி காவல்துறை மீது எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, சிபிசிஐடி வேணும், சிபிஐ வேணும். ஏன்னா ஸ்டேட் ஃபோர்ஸு இங்கே வந்து இன்னொன்று ஆளுங்கட்சி பேர் வந்து இதில் அடிபட்டு இருக்கு, ஞானசேகரனோட சேர்த்து.
இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிடுவாங்கன்ற காரணத்தினால.
அதனால சிபிஐ வேணும், சென்ட்ரல்ல இருந்து எங்களுக்கு வந்தாதான் வந்து சென்ட்ரல் பியூரோ ஆஃப் இன்வெஸ்டிகேஷன் வந்தாதான் இந்த கேஸ் சரியா நடக்கும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நிறைய இங்கே விஷயங்கள் வைக்கப்பட்டது. கட்சி சார்பில் இருந்தும் பெட்டிஷன் போடப்பட்டது. ஸோ கோர்ட் ஃபைனலாக அதுக்கு சொன்ன விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிசம்பர் 28ஆம் தேதி அவங்க எல்லாமே திரும்ப விமன், ஏன்னா இதில் பாதிக்கப்பட்டதும் ஒரு விமன் அப்படிங்கிறதுனால. இன்னொன்று அதுக்கப்புறம் தான் ஒன்று ஒன்றா வெளியில வருது. Gnanasekaran is been an habitual offender. இங்கே இதே மாதிரி செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் விஷயத்துலையும் மாட்டியிருக்கான்.
ம்.
அது இல்லாமல் 2019க்கு முன்னாடி இதே மாதிரி அதாவது அண்ணா யூனிவர்சிட்டியை சார்ந்த ஒரு பெண்ணே இந்த மாதிரி பாலியல் ரீதியாக வந்து துன்புறுத்தி அந்த இடத்துல 2 வருஷம் சிறைக்கு சென்றுட்டு வந்த பர்சன் தான். அது இல்லாமல் 6-7 கேசஸ் இப்போ நடந்துட்டு இருக்கு, 20க்கும் மேற்பட்ட கேசஸ் அங்கே இருக்கு. அதுக்கப்புறம் அந்த அப்டேட்டு கிட்டத்தட்ட 6ல இருந்து 7 கொள்ளை வழக்குகளை வந்து திரும்ப இவர் தான் பண்ணாரு, பள்ளிக்கரணை மெயின் அந்த இடத்துல இல்லையா, அந்த போலீசாரால் அரெஸ்ட் செய்யப்பட்டு அதனுடைய விசாரணையும் ஒரு பக்கம் போச்சு.
ம்.
ஏன்னா இங்க எல்லாமே வந்து டிசி ரேஞ்சில் இருக்கக்கூடிய ஆவடி, அதுக்கப்புறம் சேலம், அண்ணா நகரை சேர்ந்த ஐமன் ஜமால், பிருந்தா, ஸ்னேகப்பிரியா இவங்க 3 பேரும் அப்பாயிண்ட் பண்ணப்பட்டு தான் அதுக்கப்புறம் இந்த விஷயங்கள் எல்லாமே ஒரு கோத்ரூ எடுத்துச்சு இந்த இடத்துல. ஆனா திரும்ப இது சார் இல்லைங்க, சார்ஸ் தாங்க இதுல இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுறதுக்கான ஸ்ட்ராங்கான ரீசன் என்ன அப்படின்னா, அந்த பாதிக்கப்பட்ட பெண் விக்டிம் வந்துட்டு திரும்ப திரும்ப அவங்க கொடுத்த கம்ப்ளைண்ட்லயா இருக்கட்டும், ஸ்டேட்மெண்ட்லயா இருக்கட்டும், இல்லை அடுத்தது வந்துட்டு நீங்க அவங்களை விசாரிக்கும் போதா இருக்கட்டும், எல்லாமே அவங்க சொன்ன விஷயம் வந்துட்டு யார்கிட்டயோ ஃபோன்ல பேசி மிரட்டுனது இருக்குங்க.
ம்.
அந்த மாதிரி ஒரு விஷயம் தான். இல்லை இன்னொன்று என்ன சொல்லப்பட்டது அப்படின்னா, அந்த விக்டிம் சொன்ன விஷயமே இங்கே இல்லை எஃப்ஐஆர்ல, அதுவே வந்து மாற்றப்பட்ட ஒரு விஷயமா தான் இந்த இடத்துல இருக்கு அப்படிங்கிற மாதிரியும் இதுல தொடர்ந்து வந்து நிறைய வந்து சர்ச்சைகள் வந்துட்டு திரும்ப திரும்ப இதை நோக்கி போயிட்டு இருக்கிறதையே வந்து நம்மளால பார்க்க முடிஞ்சது அந்த இடத்துல. ஏன்னா இதுல தெரியுது, ஏன்னா அங்கே ஞானசேகரன் ஒரு பர்சனே வந்து அங்கே சொன்ன விஷயம், ஆமா நான் இந்த மாதிரி வருவேன், ஐடி கார்டை ஃபோட்டோ எடுப்பேன், இந்த மாதிரிலாம் வச்சு நான் மிரட்ட தான் செஞ்சிருக்கேன் ஆக்சுவலி அந்த இடத்துல. ஒன்று வந்து என்னோட மணி தேவையை நான் அவங்க கிட்ட கேட்டு பூர்த்தி பண்ணிப்பேன், இல்லைன்னா செக்ஷுவல் நீட்ஸ், இல்லை வேற என்ன வேணுமோ அவங்கள வச்சு செஞ்சுப்பேன் அப்படின்னும் போது அந்த இடத்துல அப்ப கண்டிப்பா இதுல ஒரு பெண்களா இருக்காது இல்லையா, பாதிக்கப்பட்டவங்க இன்னும் பெண்களா இருக்கும் இல்லையா.
ம்.
இங்க ஒரு காமன் ஸ்டாண்ட் இருக்கு.
ம்.
என்ன ஸ்டாண்ட் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏன் எல்லாருமே வெளில வரல, பாதிக்கப்பட்ட பெண்கள் எல்லாருமே வரணும் இல்லைன்ற மாதிரி இருக்கு. பட் பாதிக்கப்பட்ட பெண்கள் தாமாக முன் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் அந்த இடத்துல, ஃபோர்ஸ்ஃபுல்லா எதுவுமே கிடையாது, வித் கன்சர்ன் அங்கேயுமே மேட்டர்ஸ் இல்லையா.
எஸ்.
ஸோ அவங்க வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கும் போது தான் அந்த கம்ப்ளைண்ட் ஜாயிண்ட் கம்ப்ளைண்ட்டாக ஆகப்பட்டு தான் இன்னும் என்னென்ன மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுதுன்னு அங்கே தெரியும்.
ம்.
ஃபைனலாக இன்னும் நமக்கு ஜட்ஜ்மெண்ட் வரப்போ. பட் இதில் வந்து அந்த மாதிரி ஒரு எஃப்ஐஆர் வெளில வந்துட்டதுனால இப்போ போயிட்டு பாதிக்கப்பட்ட பெண்கள் எல்லாம் வாங்க வாங்க அப்படின்னா இந்த ஒரு ரீசனை வச்சு கண்டிப்பாக வெளியில வர எல்லாருமே யோசிப்பாங்க. அதற்காக தான் ஒரு வேலை இது பண்ணப்பட்டுச்சோ அப்படிங்கிற மாதிரி கொஷின்ஸ் எல்லாமே அப்போ அவங்க ரைஸ் ஆச்சு.
ஓகே. அப்போ இதுக்கப்புறம் பாதிக்கப்பட்ட பெண்கள் இனிமேலும் வந்து கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுதா?
இது வரைக்குமே கொடுக்கல, இன்னுமே
ஆமா, கொடுக்கல. இப்போ இவ்வளோ தூரம் கிட்டத்தட்ட கேஸ் இவ்வளோ தூரம் இறுகி இவ்வளோ தூரம் கிட்டத்தட்ட இவ்வளோ சீக்கிரமா ஜட்ஜ்மெண்ட்டே வந்துருச்சு.
வந்துருச்சு.
ஆனாலும் இன்னும் பெரிய கம்ப்ளைண்ட்ஸ் எதுவும் அவங்களுக்கு அகைன்ஸ்டா வரல.
வரல. வரல. வந்தாலும் அது இனிமேல் தனித்தனி கம்ப்ளைண்ட்ஸ் அந்த இடத்துல வந்து ரெஜிஸ்டர் பண்ணப்படும். இந்த கூட சேர்த்து
அப்ப இந்த கேஸோட சேர்த்து அதையும் ஃபோல்ட் பண்ணி தண்டனைகள் இன்னும் அதிகமாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
இந்த கேஸ்க்கான நிரூபிக்கப்பட்டால் இந்த கேஸ்க்கான ஜட்மெண்ட் கொடுத்துட்டாங்க.
அதுவும் நிரூபிக்கப்பட்டால்.
இப்போ சொல்றோம் இல்லையா, இப்போ ஆல்ரெடி 6-7 கொள்ளை வழக்குகள் அவர் மீது இருக்குன்னு சொல்லி பல்வேறு ஸ்டேஷன்ஸ்ல ஒவ்வொருத்தரா எடுத்து விசாரிச்சு எஃப்ஐஆர் போட்டு எஃப்ஐஆர் போட்டு அதுக்கான விஷயங்கள் அந்த இடத்துல வந்து நடந்துட்டே இருக்கும் இல்லையா?
ம் ம் ஓகே
ஸோ அதே மாதிரி தான் இந்த கேஸ்லயும் நடக்கும். இன்னும் பாதிக்கப்பட்ட பெண்கள் அந்த இடத்துல வெளியில வரும் பட்சத்தில்.
ஓகே. இப்போ அவர் வந்து கருணை மனு மாதிரி ஒன்று கேட்டிருக்கிறாரு, குறைந்தபட்ச தண்டனை எனக்கு கொடுங்க அப்படின்னு. இதை வந்து கோர்ட் பரிசீலனை செய்வாங்களா? அதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா?
இன்னொன்று இதுல பாத்தீங்கன்னா சில கேசஸ்ல வந்து அங்க ஒத்துக்கிறத நம்மளால பார்க்க முடியும். ஓகே, இங்க வந்து ஒத்துக்கவே இல்லையே Gnanasekaran.
ம்.
ஏன்னா ஏப்ரல் 8ஆம் தேதி பாத்தீங்க அப்படின்னா,
எந்த அலிகேஷன்ஸே அவர் ஒத்துக்கலையா?
ஏப்ரல் 8ஆம் தேதி எல்லாமே எப்படி சொல்றதுன்னா என் மேல வந்து சுமத்தப்பட்ட குற்றங்கள் சுமத்தப்பட்ட குற்றங்கள் அப்படிங்கிற மாதிரி தான் இங்க வந்து பேசப்பட்ட ஒரு விஷயமா இருக்கு.
ஓ
அது மட்டும் இல்லாமல் ஏப்ரல் 8ஆம் தேதி இந்த வழக்குல இருந்து என்னை விடுவிக்க வேணும்னே அவர் ஒரு பெட்டிஷன் போட்டிருக்காரு. ஆக்சுவலி ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி சைதாப்பேட்டை நான் 9வது நடுவர் நீதிமன்றத்துல தான் இது சார்ஜ் ஷீட் வந்து ஃபைல் பண்ணப்பட்டுச்சு.
ஓகே.
அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா மார்ச் 7ஆம் தேதி சென்னை மகளிர் நீதிமன்றத்துக்கு வந்து இது மாற்றப்பட்டுச்சு. ஓகே, அதுக்கப்புறம் வந்து போக்சோ நீதிமன்றத்துல தான் இவர் போட்ட பெட்டிஷன் வந்து விசாரணைக்கு வந்தது. விசாரணைக்கு வந்தப்போ அவங்க என்ன சொல்லப்பட்டது அப்படின்னா, இவர்தான் குற்றவாளி என்பது வந்துட்டு அந்த 11 குற்றச்சாட்டுகள் இருக்கு இல்லையா, இப்பயும் ஜட்ஜு ராஜலட்சுமி அவர்கள் அதுதான் சொல்லியிருக்காங்க அந்த இடத்துல.
ம்
இந்த 11 குற்றச்சாட்டுகளும் நிரூபிக்கப்பட்டு விட்டன, அதனால இவர்தான் குற்றவாளின்னு அங்க சொல்லப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட BNS, BNSS, IT act, Tamil Nadu women harassment act கீழே 12 செக்ஷன்ஸ் பிரிவுகள் கீழே இங்க வந்து வழக்கு போடப்பட்டிருக்கு. பாலியல் வன்கொடுமை ஸ்டார்ட் பண்ணி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஹாபிச்சுவல் அஃபெண்டரா இருக்கட்டும், அது மட்டும் இல்லாமல் ஜனவரி 5ஆம் தேதி கூண்டாசும் போடப்பட்டிருக்கு.
ம்
கூண்டாஸ் அப்படின்னா ஒரே மாதிரியான கிரைமை திரும்ப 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 ரிப்பீட்டடாக செய்யறது தான் goondas.
எஸ்.
So sexual harassment, sexual ரீதியான விஷயங்களையும் ஹஸ் பீன் இன்வால்வ்டு. ஸோ அந்த கேஸ் போடப்பட்டிருக்கு. அப்புறம் ஐடி ஆக்ட் வந்து அந்த மாதிரி ஃபோட்டோ எடுத்து வச்சு மிரட்டுறது, அதை ஷேர் பண்ணுறது, ஸோ இந்த மாதிரி விஷயங்களை அடிக்கிறது, இந்த இது வந்து மிரட்டி அனுப்புறது, இந்த மாதிரி எல்லா செக்ஷன்ஸு கீழேயும் இங்கே போடப்பட்டிருக்கு. அதனால தான் என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஏப்ரல் 8ஆம் தேதி அவர் போட்ட பெட்டிஷனை டிஸ்மிஸ் பண்ணிட்டு அங்கே சொன்ன விஷயம் என்னவா இருக்கு அப்படின்னா, இவர் தான் இதுல வந்து இன்வால்வ்ட் அப்படிங்கிறதுக்கு பிரைமா ஃபேஸே இருக்கு, அதாவது முகாந்திரம் இருக்கு, அதனால எங்களால் இந்த பெட்டிஷன் வந்து அலோவ் பண்ணி அவரை விடுவிக்க முடியாது அப்படிங்கிறது தான் அப்போ கொடுத்த ஒரு அந்த கேஸ்ல கொடுத்த ஒரு லைக் ஆர்டரா இருக்கு அந்த இடத்துல.
ஓகே. இந்த யார் அந்த சார் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய டேக்லைனா எதிர்கட்சிகள் மக்கள்னு எல்லாரும் கேட்டுட்டு இருந்தாங்க. தீர்ப்பே வந்துருச்சு. இது வரைக்கும் அந்த சார் யாரு? அவர் ஒரு கட்சியை சேர்ந்தவரா? அவர் ஒரு பெரிய அதிகாரியா? இல்லை பெரிய அரசியல் புள்ளியா? எதுவுமே வெளியே வரல. அப்போ உண்மையிலே ஒரு சார் இல்லை அப்படின்னு நம்ம எடுத்துக்கணுமா? இல்லை இருக்கலாம், மறைக்கப்பட்டிருக்கலாம்னு எடுத்துக்கணுமா?
இருக்கலாம், மறைக்கப்பட்டிருக்கலாம் அப்படின்னா ஒருத்தரால இதை பண்ண முடியாதுன்றது தான் ஆரம்பத்துல இருந்து எடுத்த ஒரு விஷயமா இருக்கு.
Gnanasekaran ஒருத்தரால பண்ண முடியாது.
ஏன்னா ஆரம்பத்துல ஏன்னா என்னன்னா இப்போ அவங்க சொன்னப்பட்டதெல்லாம் என்னவா இருந்ததுன்னா, மிரட்டு மேபி அந்த பொண்ணை பயமுறுத்துறது கூட மிரட்டிருக்கலாம்னு சொன்ன ஒரு விஷயமா இருக்கட்டும், இல்லைன்னா வந்துட்டு அவ்வளோ இப்போ யோசிக்கலாமே.
ம் ம்
இப்போ என்னன்னா ஒரு பர்சன் ஆல்ரெடி வந்து ஒரு குற்றச்சாட்டு இருக்க ஒரு பர்சன் எப்படி அவ்வளோ ஃப்ரீயா ஃப்ரீக்வெண்ட்டாக எப்படி நடமாட முடியும்? அதுவும் சரி, நீ பிரியாணியே கொண்டு போய் காலேஜ்குள்ள கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எப்படி நைட் எப்படி ஆக்சஸ் இருந்தது உள்ள?
அதுக்கப்புறம் தான் நிறைய விஷயங்கள் உள்ள போய் இதுல வந்து நேஷனல் விமன்ஸ் கமிஷனும் உள்ள வந்தாங்க இல்லையா? உள்ள வந்து அவங்களும் விசாரிக்கும் போது அதுக்கப்புறம் தான் வந்து நீங்க இத்தனை செக்யூரிட்டிஸ் இருக்காங்க, இத்தனை CCTV வேலை செய்யல, அந்த இடத்துல லைட் இல்லை அப்படிங்கிற விஷயம் எல்லாமே அங்கே வந்தது. அதுக்கப்புறம் என்னதான் ஒய்ஃப் அங்கே வேலை செஞ்சாலும் என்னவா வேலை செஞ்சாலும் ஒரு லிமிடெட் ஆக்சஸ் தானே அந்த இடத்துல கொடுக்கணும்.
ம்.
காலேஜ் வந்து அதுக்கப்புறம் தான் ஐடி கார்டு மேண்டேட்ரி நிறைய ரூல்ஸ் போட்டாங்க. உள்ள வெளியாட்கள் பார்க் பண்ணக்கூடாது, ஸ்டூடெண்ட்ஸே பார்க் பண்ணுறதுக்கான ஒரு ஏரியா வேணும்னு சொல்லி நிறைய set of rules and regulations போட்டாங்க. பாஷ் கமிட்டி மேண்டேட்ரி, அவங்க வந்து மாதம் மாதம் போய் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி. அதனை தொடர்ந்து தான் இந்த சைல்டு வெல்ஃபேர் கமிட்டியாக இருக்கட்டும், பாஷ் கமிட்டியாக இருக்கட்டும், நிறைய கேசஸ் நமக்கு வெளியே வர ஆரம்பிச்சது இல்லையா? எல்லா ஸ்கூல்ஸ்லையும் போகிறதா இருக்கட்டும், போக்சோ கேஸ் நிறைய ரெஜிஸ்டர் ஆக ஆரம்பிச்சது.
ம்.
அதை இதை தொடர்ந்து நிறைய சர்ச்சைகள் வந்தது. எல்லாமே anna university கேஸ்க்கு அப்புறம் எடுத்த டேர்னாக தான் இந்த இடத்துல பார்க்கப்படுது இந்த இடத்துல.
ஓகே. ம்.
பட் இங்கேயும் என்னன்னா ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டது இதெல்லாமே வச்சு வந்துட்டு அங்கே சொல்லப்பட்ட விஷயம் என்னன்னா, ஃபோட்டோ யார் யார் கூட வேணா எடுத்துக்கலாம், அகெயின் எவிடன்ஸ் மேட்டர்ஸ், எவிடன்ஸ் தான் அங்கே டிசைட் பண்ண போகுது அப்படிங்கிறது தான்.
ம்.
ஏன்னா ஃபோனே அங்கே என்ன ஆச்சுன்னா ஃபோன் பிளைன் மோட்ல இருந்தாச்சுன்னு சொல்லியாச்சு. அப்போ ஒன்றும் இல்லை ரெண்டு ஃபோன் இருந்ததான்ற ஒரு விஷயம் இருக்கு.
ம்.
ஒருவேளை பிளைன் மோட்ல போட்டுட்டு காலேஜோட வைஃபை ஏதாவது யூஸ் பண்ணி பேசினாங்க அப்படிங்கிறது ஒன்று இருக்கு.
ஆ.
ஸோ இவ்வளோ விஷயங்கள் எல்லாமே இல்லை சஸ்பீஷியஸாகவே இருக்குல்ல. ஏன்னா சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணும்போது அங்கே சொன்ன ஒரு விஷயம் இல்லைங்க, Gnanasekaran ஐ மையமாக வைத்து மட்டும்தான் இந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டிருக்குன்றத ஒரு விஷயம் இருக்கு. இப்போ அவர்தான் குற்றவாளின்றது தானே எங்க விஷயமா இருக்கு. அப்ப நிஜமாவே யாரும் இல்லையா, இல்ல இருந்து அவங்க வந்து மறைக்கப்படுகிறார்களா அப்படிங்கிறது தான் ஸ்டில் இதுல இருக்க ஒரு கொஸ்டினாவே இருக்கு.
ம்.
இன்னொன்று, நமக்கு அந்த சார்ஜ் ஷீட் காப்பி வந்து வரும்போது படிக்கும் போது தான் என்னென்ன மாதிரியான விஷயங்கள் அதில் இன்க்ளூட் பண்ணப்பட்டிருக்குன்றது தெரியும். ஏன்னா 29 சாட்சியங்கள் பிளஸ் 75 ஆவணங்கள்ன்ற ஒரு விஷயம் இருக்கு.
ம்.
இல்ல பாத்தீங்கன்னா ரொம்ப பேக் டு பேக் ஏப்ரல் 23 சாட்சி விசாரணை தொடங்குச்சு. டே டு டே பேஸ்ல பேக் டு பேக் போட்டு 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 தான் இந்த கேஸ் அப்படியே முடிச்சிருக்காங்க.
ஓகே. அதான் இவ்வளோ விரைவா முடிக்கிறதுக்கான காரணம் என்னன்னு ஒரு ஓகே. இப்போ விரைவா நமக்கு நீதி கிடைக்கணும் தான்.
காரணங்கள் ஒண்ணு,
ஏன்னா நிறைய கேசஸ் பெண்டிங்ல இருக்கு இந்தியா முழுக்க பார்க்கும்பொழுது.
ஆமா
விரைவா ஒவ்வொரு கேஸ்க்கும் தீர்ப்பு வேணும்னு தான் நம்ம கேட்கிறோம். ஆனா தீர்ப்பு அப்படி கொடுக்கப்படும் பொழுது வேற மாதிரியான விமர்சனங்களும் வருது. ஏன் இவ்வளவு சீக்கிரம் முடிக்கிறாங்க, என்னவா இருக்கும் அப்படின்னு கேட்கறாங்க. ஸோ இது பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஆமா, ஏன்னா டிலே ஆனாலும் ஏன் டிலே, சீக்கிரம் முடிஞ்சாலும் ஏன் சீக்கிரம் அப்படிங்கிற மாதிரி பாயிண்ட் இருக்கு.
இல்லையே, ஏன் சீக்கிரம்?
இன்னொன்று, இந்த anna university case வந்ததுக்கப்புறம் ஒரு அஃபிஷியல் இதுல வந்து ஒரு கெசட்ல வந்து ஒரு ஆர்டரும் வந்து பாஸ் பண்ணப்பட்டுச்சு இல்லையா? லைக் தமிழ்நாட்டில் இப்போ வந்துட்டு அதாவது இந்த விமன் ரிலேட்டட் கிரைம்ஸ்ல நடக்கும்போது என்னென்ன மாதிரி பனிஷ்மெண்ட்ஸ் எல்லாம் அப்கிரேட் செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு.
ம். ஆ.
ஓகே, லைஃப் இம்ப்ரிசன்மெண்ட் வரைக்கும் கொடுக்கப்படும், எல்லாமே 1க்கு 2 பனிஷ்மெண்ட் அந்த இடத்துல மாற்றப்பட்டிருக்கு இல்லையா? ஸோ அப்படி இருக்கும்போது விரைந்து முடிக்கப்படும் அங்கே ஒரு வேர்டுமே கொடுக்கப்பட்டிருந்தது. ஓகே, பட் இது ஏன் வேற மாதிரி இப்போ பார்க்கப்படுது அப்படின்னா, ஸ்டில் இதுல வந்து ஆளுங்கட்சியோட பேர் தான் அடிபட்டுட்டே இருக்கு.
ஓகே. ஆ.
ஓகே, ஸோ இந்த ஆளுங்கட்சி வந்து இதை சீக்கிரம் முடிக்கிறாங்க அப்படின்றது வந்து சரி, பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு நீதி கிடைக்குதுன்னு ஒரு பக்கம். ஆனா இதுல என்ன சொல்லப்படுது அப்படின்னா, பாதிக்கப்பட்ட பெண்ணே வந்துட்டு இன்னும் இருக்காங்க இருக்காங்கன்னு சொல்லும் போது நிஜமாவே நீதி கிடைக்குதா அவங்களுக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் இந்த இடத்துல இருக்கு.
ம்.
ஒண்ணு. ரெண்டாவது வந்துட்டு இது ஒருவேளை அவசர அவசரமா முடிக்கப்படுதா அப்படிங்கிறதுக்கு ஒரு ரீசனும் வந்து பார்க்கப்படுறது. மேபி சீக்கிரம் எலெக்ஷன் வருது, ஓகே, இல்லை நிஜமாவே யாராவது இன்வால்வ்டாக இருந்தால் அவங்கள மறைக்கிறதுக்காகவா? இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே மக்கள் மத்தியில் அங்கே வைக்கப்படுது. பட் ஆனால் when it comes to court, when it comes to police concept அப்படின்னு பார்த்தோம்னா எவிடன்ஸ் என்ன இருக்கோ அந்த எவிடன்ஸ் வச்சு மட்டும்தான் இங்கே ஒரு கேஸ் வந்துட்டு அக்வேட்டல் ஆகிறதும் கன்விக்ட் ஆகிறதும், இல்லைங்க சாட்சியங்களே இல்லை இவர் தான் நிரூபிக்க அப்படின்னு டிசைட் ஆகிறதும் அதை வச்சு தான் கொண்டு வரப்படுது இந்த இடத்துல.
இப்போ அரசியல் ரீதியா நீங்க சொன்னீங்கல்ல, ஒருவேளை ஒருத்தங்களை மறைக்கிறதுக்காக கூட இந்த மாதிரி கொண்டு வரலாம் அப்படின்னு. பட் இப்போ சீக்கிரமா முடிக்கிறத வச்சு இப்போ வேற ஒருத்தவங்க ஒரு அரசியல் நோக்கத்துக்காக இந்த மாதிரி எல்லாம் பேசுறாங்க அப்படின்னா அது வந்து இந்த கேஸ்ல வேற ஏதாவது விதமான இன்ஃப்ளூயன்ஸ் எல்லாம் மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்களா?
திரும்ப அதுதான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கோர்ட்டு அது வரைக்கும் இன்ஃப்ளூயன்ஸ் நீங்கள் எடுத்துகிட்டு போக முடியாதுங்கிறது விஷயம்.
முடியாது. ஓகே.
இல்லைன்னா நமக்கு அதுக்கப்புறம் அப்பீல் கான்செப்ட்ஸ் எல்லாமே இருக்குது அந்த இடத்துல. ஓகே, அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல வந்து ஆளுங்கட்சியை சார்ந்தவங்களே உள்ளே போய் உட்காந்துட்டு தான் வராங்க. அது எந்த ஆளுங்கட்சியாக இருக்கட்டும், அப்பப்போ வரும்போது அப்போ இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குன்னா அது எல்லாத்தையும் கலைச்சு அவங்க எதுவுமே இல்லாமல் க்ளீனாக மாற்றிடலாம்ல அவங்களோட விஷயத்தை.
ஓகே.
ஸோ அந்த விஷயம் பண்ண முடியறது இல்லை. பட் சில இடத்துல டஃபஸ்ட் டாஸ்க்காக இருந்தால் ஃபைனலாக ப்ரூவ் பண்ணப்படுது. ஓகே, பட் இந்த கேஸில் பார்த்தீங்க அப்படின்னா திரும்ப திரும்ப எல்லாருக்கும் இருக்க ஒரு டவுட்ஃபுல் ஃபேக்டராக தான் அந்த இடத்துல இருக்குது. பட் எதுவுமே நிரூபணம் ஆகலை அப்படிங்கிறது தான் விஷயம். ஞானசேகரனை தாண்டி அவர் மட்டும்தான், அவர்தான் அப்படிங்கிறது தான் இப்போ எல்லாருக்கும் வந்துட்டு ஏன்பா இன்னும் ஆன்சரே நிறைய கிடைக்கல, அதான் ஒரு பக்கம் ஜட்மெண்ட் வருதுன்னு சந்தோஷப்படுறதா, இல்லை வந்துட்டு இதுக்கெல்லாம் ஆன்சர் வரலன்னு உட்காந்து யோசிக்கிறதா அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
இப்போ குற்றவாளியாகவும் அவருடைய பேர் ஆரம்பத்துல இருந்து முடிவு வரைக்கும் அவருடைய பேர் மட்டும்தான் குறிப்பிடப்பட்டிருக்குது. இப்போ தண்டனை விவரமும் அவருக்கு மட்டும்தான் வரும்.
ஆமா ஆமா,
அவரை தவிர வேற A2 A3 எந்த கான்செப்டும் இல்லை.
அந்த மாதிரி எதுவுமே இல்லையே.
ஒரே ஒரு A1 மட்டும்தான்.
அந்த மாதிரி இருந்திருந்தா இந்நேரத்துக்கு அவங்களும் அரெஸ்ட் பண்ணப்பட்டிருப்பாங்க இல்லையா? அரெஸ்ட் பண்ணப்பட்டு அவங்களும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டிருப்பாங்க, லைக் ஜெயிலில் அடைக்கப்பட்டிருப்பாங்க, அதுக்கப்புறம் கஸ்டடி எடுக்கப்பட்டு விசாரணை நடத்தப்பட்டிருக்கும், இதெல்லாமே வந்திருக்கும் இல்லையா? ஸோ இங்கே வந்துட்டு ஏன்னா அந்த சினாரியோ பேஸ்டு ஆரம்பத்துலேருந்து நமக்கு கேட்கறது எல்லாமே ஸ்பாட்ல இருந்தது யாரு?
ஞானசேகரன்.
ஞானசேகரன். ஸ்பாட்ல இருந்தது ஞானசேகரன். ஞானசேகரன்ற பேரை மட்டும்தான் இங்கே வந்து கேட்டுக்கணும்.
இல்லை, இப்போ ஞானசேகரன் வந்து அந்த அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ள உள்ள நுழையிறதுக்கு அந்த செக்யூரிட்டி யாராவது உதவி இருக்கிறாங்களா, இல்லை அங்க வேற யாராவது அவருக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கிறாங்களா கேம்பஸ்குள்ள?
இதெல்லாம் இதெல்லாம்
இது எல்லாமே கேள்வியா ஆரம்பத்துல இருந்து இப்போ வரைக்கும் பதில் கிடைக்காமலே இருக்குல்ல. ஒரே ஒரு ஞானசேகரனால அந்த கேம்பஸ்குள்ள எப்படி போக முடியுது எல்லாம் இருக்குல்ல. ஸோ அப்போ ஒரு பப்ளிக் பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து அப்போ இந்த கேஸ்ல இன்னும் நிறைய பேர் காப்பாற்றப்பட்டிருக்காங்களோன்னு எனக்கு தோன்றது இயல்பு தானே கேட்கறேன்.
இல்லை, இப்போ நான் முன்னாடி சொல்லும் போது அதுதானே சொன்னேன். அப்போ கண்டிப்பாக ஒருத்தரால எப்படி இவ்வளோ ஃப்ரீக்வெண்ட்டாக போயிட்டு வர முடியுன்றது ஒன்று இருக்கு இல்லையா? அப்போ நிஜமாவே யாராவது ஹெல்ப் பண்ணாங்களா, இல்லை யாருமே இந்த பர்சனை கொஸ்டின் கேட்கலையா, இல்லை இந்த பர்சன் மேலே ஆல்ரெடி இவ்வளோ கேசஸ் இருக்குன்னு யாருக்குமே தெரியலையா? இவ்வளோ விஷயங்கள் தான் அந்த இடத்துல இருக்குது. நமக்கே தெரியும், ஒரு பேரண்ட்டு ஒரு யூனிவர்சிட்டிக்குள்ளேயோ இல்லை ஒரு காலேஜ்குள்ளேயோ ஒரு ஸ்கூலுக்குள்ளேயோ போயிட்டு வரது எவ்வளோ கஷ்டம் தெரியும் இல்லையா?
நம்ம ரொம்ப
ரொம்ப கஷ்டம். யார் என்ன ஒரு லஞ்ச் கொடுக்கும்போதே யோசிச்சு பாருங்களேன், யார் என்ன ஏது, இல்லை ஒரு பேரண்ட்ஸ் டீச்சர் மீட்டிங்காக இருக்கட்டும், இல்லை காலேஜுக்கு ஒரு ஃபீஸ் கட்ட போகும்போது அது இருக்கட்டும், அவ்வளோ கொஷின்ஸ் வருமா இல்லையாங்க?
ஆமா கேட்பாங்க.
இருக்கும் போது இதில் இன்னொன்றும் சொல்லப்பட்டது, நடுவில் வந்து சில காவல்துறையினரையும் இந்த ஃபோன் ட்ராக்கிங்கில் கொண்டு வந்தாங்க இல்லையா? கொண்டு வரப்பட்டு ஏன் அவங்க கூடலாம் பேசினேன்னு கேட்கும் போது வந்துட்டு இல்லை அவர் எங்களுக்கு ஓசியில் பிரியாணி தருவார், அதான் கால் பண்ணேன், சம்பவம் நடந்த முன்னாடி நாளும் பின்னாடி நாளும் இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் ஒரு 7லேருந்து 8 காவல் அதிகாரிகளும் உள்ளே கொண்டு வரப்பட்டாங்க அந்த இடத்துல. ஓகே, அதாவது பெட்ரோல் வண்டி ஓட்டுறவரும் இன்னொருத்தரும் கொண்டு வரப்பட்டாங்க. இதெல்லாம் ஏன் உள்ளே கொண்டு வரல?
இதுதான் விஷயம். ஒருவேளை இவங்க எல்லாம் விட்னஸ்ல கொண்டு வரப்பட்டுட்டாங்களா அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்கு இல்லையா?
டிலே ஆனாலும் நமக்கு ஒரு சந்தேகம் வருது, யாராவது இன்ஃப்ளூயன்ஸ் பண்றாங்களான்னு. சீக்கிரம் முடிச்சாலும் யாரையாவது காப்பாத்துறதுக்காக இப்படி பண்றாங்களான்னு சந்தேகம் வருது.
அதுக்கு காரணம் அதுல மாற்றவங்களை பொறுத்து. இதே ஒரு நார்மல் கேஸ் எங்கேயா நடக்குது, நியூஸ் பேப்பர்ல படிக்கணும்னு பாருங்க, மக்கள் அதை ஏதாவது கேள்வி கேட்குறாங்களோ?
கேட்க மாட்டாங்க. இதுல அரசியல் கட்சி இந்த சார்லாம் வந்து பெயர் வந்ததுனால்
ஏன்னா யார் அந்த சார், யார் அந்த சார்ஸ், யாருடையது அந்த தாறு அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் அந்த இடத்துல வந்தது இல்லையா? ஏன்னா ஒரு பர்சனால எப்படி அதுவும் வந்துட்டு தார் வாங்க முடியும்? சரி, அதுக்கப்புறம் வந்து வீடு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த பர்சன் வந்து கிடையாது அந்த இடத்துல இருக்கும்போது.
okay
பாதி மாநகராட்சிக்கும் பாதி வந்து கோவில் நிலத்துக்கும் சார்ந்த ஒரு வீடுன்றதும் தெரிஞ்சது. இவ்வளவும் ஒரு தனி மனிதரால எப்படி பண்ண முடியுன்றது தான் இங்க வந்துட்டு பெரிய விஷயமா பார்க்கப்படுது. இன்னொன்று, அவங்க கொடுக்குற நிறைய நிறைய நிதியிலையா இருக்கட்டும், இதுலையா இருக்கட்டும், அவர் கலந்து கொள்றதையா இருக்கட்டும், அவரோட வீடு கிரகப்பிரவேசத்துக்கு வந்ததா இருக்கட்டும், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே பார்க்கும்போது அது எப்படி இருந்ததுன்னா, போறதை வச்சு things can't be decided, but அதுக்கு ஸ்ட்ராங்கான எவிடன்ஸ் என்ன இருக்கு அப்படிங்கிறது தான் திரும்ப திரும்ப கொஷனாக முன்வைக்கப்பட்டது.
yes,
இந்த இடத்துலையும் இப்போ ஒருவேளை எவிடன்ஸே இல்லையா, இல்லை எவிடன்ஸ் மறைக்கப்பட்டுருச்சா அப்படிங்கிற மாதிரி தான் ஸ்டில் நிறைய கன்ஃபியூஸ்டான விஷயம் இதில் போயிட்டு இருக்கு.
okay ma'am, thank you.
Thank you.
Singanallur KSG College of Arts and சயின்ஸில் JK College of Nursing and Paramedicals இப்பொழுது அட்மிஷன்ஸ் துவங்கியுள்ளது. Single parent, merit and sports ஸ்காலர்ஷிப்ஸும் உண்டு. ஹாஸ்டல் ஃபெசிலிட்டியுடன் பஸ் வசதியும் உண்டு. KSG College of Arts and Science, ESI, Singanallur, Coimbatore.